2026ஆம் ஆண்டு ஜோதிட ரீதியாக மிகப்பெரிய மாற்றங்களை தரப்போகிறது. அந்த ஆண்டில் சனி பகவான் மீனம் ராசியிலிருந்து மேச ராசிக்கு பெயர்ச்சி பெறுகிறார். இந்த மாற்றம் சில ராசிகளுக்கு ஏழரை சனி எனப்படும் சோதனை காலத்தை தொடங்குகிறது. இந்த காலம் ஒருவரின் பொறுமை, தைரியம், நம்பிக்கை ஆகியவற்றை சோதிக்கும் சக்தி உண்டு. மேசம், ரிஷபம், மிதுனம் மற்றும் தனுசு இந்த 4 ராசிக்காரர்களுக்கு 2026 முதல் சனி பகவானின் ஏழரை சனி ஆரம்பமாக இருக்கிறது. வாழ்க்கையில் சில தாமதங்கள், மன அழுத்தம், நிதி சிக்கல்கள், வேலை மாற்றங்கள் போன்றவை சவால்கள் வந்தாலும் இது உங்களை வலுவாக மாற்றும் காலமாகும். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.